Welcome to Revathy Veetu Samayal. இன்றைக்கி வெள்ளை மூக்கடலையை வச்சு ஒரு ஸ்நாக்ஸு கிரேவி மாதிரி பண்ணுறதை பார்க்கலாம். நூறு கிராம் மூக்கடலை நைட்டே ஊற வச்சுருக்கேன். அதை தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு போட்டு நாலு விசில் வர வரைக்கும் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து விழுதாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் ரெண்டு table spoon oil, half teaspoon சோம்பு உள்ளே சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை இது உள்ளே சேர்த்துக்கோங்க. கிரேவி இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு ஸ்நாக்ஸாக கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. என் பசங்களுக்கு இன்றைக்கி நான் இதான் கட்டி கொடுத்தேன். இதை போட்டுட்டு ஹாஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒன் டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். நான் குழம்பு மிளகாய் தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா ஹாஃப் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஹாஃப் டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா நல்லா சேர்த்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் சிம்மில் க்ளோஸ் பண்ணி கொதிக்க விட்டுக்கோங்க. அதை விட்டு எடுத்துட்ட உடனே வேக வச்ச மூக்கடலையை உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் உப்பு பார்த்துட்டு நீங்கள் உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மூக்கடலையில் ஏற்கனவே உப்பு போட்டாச்சு. இப்போ இதை நல்லா கலந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சுருங்க. இப்போ சர்வ் பண்ண ரெடியாக இருக்குது. சர்வ் பண்ணும்போது இதை டிஃபன் பாக்ஸில் வச்சுட்டு மேலே ஆனியன் கொஞ்சம், சாப்டு ஆனியன் கொஞ்சம் மேலே போட்டுக்கோங்க. அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். சாப்டு ஆனியன் போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலை, ஒரு டீஸ்பூன் தயிர், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பசங்களுக்கு கட்டி கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.